நம்ம ஸ்வாட்டெயில் ப்ரீடிங் டேங்கை ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தாங்க க்ளீன் பண்ணோம். இதுதான் நம்மளோட ப்ரீடிங் பாக்ஸ். இதில் தான் நம்ம வந்து ஸ்வாட்டெயில் வந்து போட்டிருந்தோம். இதுலேருந்து வர குட்டிகள் தான் நம்ம எடுத்து நம்ம சேல் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஸோ இதை க்ளீன் பண்ணணும் முடிவு பண்ணோன்னே இதுக்கு மேலே அந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து கீழே வச்சுட்டோம். ஏன்னா இதுக்கு மேலே தான் அந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் எல்லாத்தையுமே வச்சிருந்தோம். இது கீழே இது கார்னரில் இருந்துச்சு அப்படிங்கிறனால இது ஒரு செட்டிலாகவே இது ஆயிடுச்சு. ரொம்ப நாள் ஆயிடுச்சு இதை வந்து கழுவி. ஸோ கீழே எல்லாமே அந்த பிளாக் கலரில் சாண்ட் வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு எடுத்துட்டு பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு நிறைய பேரண்ட் இருந்துச்சு, மேல் அண்ட் ஃபீமேலு, குட்டிகளும் ஏகப்பட்ட குட்டிகள் இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு டப்பில் தண்ணி எடுத்து அந்த தண்ணியில் வந்து போட்டு வச்சுட்டோம். ஸோ இதை வந்து வேறு டேங்க்கில் வந்து அப்படியே ஷிஃப்ட் பண்ணிடுறோம். இந்த டேங்க் இன்னும் வந்து கண்டிஷன் ஆகி அதுக்கப்புறமா தான் நம்ம இந்த இதில் வந்து போடுறோம். ஸோ கொஞ்ச நேரம் கழிச்சு ஏதோ ஒரு ஃபிஷ் தனியாக இருந்துச்சு. அது என்னென்னு பார்த்ததுக்கப்புறம் தெரிஞ்சு நம்மளோட கோல்டன் ஆல்கே ஈட்டர் இதில் எப்படி வந்துருந்துருக்கு. நல்லாவே சைஸு கலராகவே வந்திருக்குங்க. ஸோ இந்த மாதிரி ஆல்கே ஈட்டர்ஸு பிளாக்கோ இது மாதிரி தான் இருக்கிறனால தான் இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வந்து பாசம் பிடிக்காமல் இருக்குது. இதான் அதோட ஃபீமேலு. இந்த பாருங்கள் எப்படி என்ன சைஸில் இருக்குன்னு. ஸோ இந்த மாதிரி சைஸில் இருந்தால் மட்டும் நீங்கள் ப்ரீட் பண்ணுங்கள், குட்டிங்க எல்லாமே நல்லா சூப்பராக வரும். இதுக்கு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. மேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு இந்த சைஸாக இருக்கணும், குறைஞ்சபட்ச சைஸாக இந்த சைஸ் இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா அவங்களோட குட்டிகள் வந்து நல்லா ஆரோக்கியமாகவும் நிறைய குட்டிகளும் நீங்கள் வந்து எடுக்கலாம். ஸோ மேல் அண்ட் ஃபீமேல் இந்த சைஸில் இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து ப்ரீட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோக்கு நம்மளோட இன்ஸ்டாகிராம் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.